அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசியும் எல்லாம் வல்ல இறைவன் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பேரருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த வார ராசி பலன்கள் மார்ச் 25 முதல் மார்ச் 31 வரை மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கான இந்த வார ராசி பலன்கள் பார்க்கலாம். ராசி பலன்கள் மட்டுமல்ல, இதில் அதிர்ஷ்டகரமான குறிப்புகள் மற்றும் எளிய பரிகாரங்களோடு எந்த தெய்வத்தினுடைய பதிக பாடல்களை பாடலாம், எந்த ஸ்லோகங்கள் சொன்னால் இந்த வாரம் சுமூகமாக உங்களுடைய செயல்கள் இருக்கும், எண்ணிய காரியங்கள் நடக்கும் என்பதை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே முதலில் மேஷராசி அன்பர்களுக்கான பலன்களை அறிந்து கொள்ளுங்கள். இந்த வாரம் மேஷராசி அன்பர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை தவிர கூடுதலாகவும் பணம் கிடைக்கும். இவ்வளவுதான் பணம் கிடைக்கும் என்று இருப்பீர்கள். ஆனால் உங்களை மிஞ்சிய அளவிற்கு எதிர்பார்த்ததை விடவும் அதிகமான பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் பிறக்கும் வாரம். இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படும். செலவுக்கு குறைவு இருக்காது. வரவு ஒரு பக்கம், செலவு ஒரு பக்கம் என்பது போலத்தான் அமைகிறது. தம்பதியர்களுக்கிடையே நல்ல புரிதலும் நல்ல அந்யுன்யமும் இந்த வாரம் உண்டு. உடல்நிலை நன்றாக இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். திருமணத்திற்குண்டான முயற்சிகள் சாதகமாகவே அமையும். உறவுகளினால் வீட்டில் சந்தோஷமும் அதீத மகிழ்ச்சியும் உண்டாக்கும். கடந்த காலங்களில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். தொடர்பில் இல்லாமல் இருந்த நண்பர்களை கூட நீங்கள் சந்திக்கலாம். புதியதொரு வேலையில் உற்சாகம் பிறக்கும். கூடுதலாக வரக்கூடிய வேலைகளில் மட்டும் கவனமாக பார்த்துக் கொள்வது நல்லது. தடைப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இப்போது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சிலருக்கு இடமாற்றங்கள் வந்து சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் இந்த வாரம் கிடைக்காது. வியாபாரத்தில் அபிவிருத்தி அடைவதற்கு கூடுதலான முயற்சியும் சில பயிற்சியும் உழைப்பும் அதிகம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சில செலவுகள் உண்டாக்கும். இதனால் சற்று சிரமங்கள் ஏற்படும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. இந்த வாரம் மிக கனிவாக பணிவாக இருக்க வேண்டிய வாரம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 25 மற்றும் 28. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 4 மற்றும் 6. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு நல்லது. இந்த வாரத்திற்கான பரிகாரம்: தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்வது விசேஷம். 27 என்பது 27 நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டது. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலீர் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே. இந்த பாடலை ஆத்மார்த்தமாக நீங்கள் 27 முறை பாராயணம் செய்தால் அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வாரம் மேன்மை நிறைந்த வாரமாக அமைந்திட பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை அறியலாம். பொருளாதார வளர்ச்சி அமோகமாக இருக்கும் வாரம். உங்களுடைய அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்குண்டான தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி பெருந்தேவி தாயாரை வழிபாடு செய்வது விசேஷம். வருமானம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். தம்பதியர்களுக்கிடையே அவ்வப்போது இந்த வாரம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். ஒருவரை ஒருவர் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுசரித்துதான் போக வேண்டும். வீண் பேச்சுக்களோ வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது. பிள்ளைகளினால் சில செலவுகள் உண்டாகும். உடல் நலம் பாதிக்கப்பட்டு சரியாகும். சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்ப விஷயங்களை பற்றிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகம். சக ஊழியர்களினால் சில தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகும். இதனால் கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறைவாகத்தான் இருக்கும். கடையை விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்திற்கு மாற்றவோ சாதகமான சூழ்நிலை இல்லை என்பதால் பொறுமையாக இருங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்பதால் பிரச்சனை ஏதும் இருக்காது. அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 27 மற்றும் 29. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 5 மற்றும் 9. இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபடுங்கள். பரிகாரம்: தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்வது விசேஷம். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி என்று இந்த போற்றிகளை நீங்கள் பாராயணம் செய்தால் அதீத பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் அனுகிரகம் நிறைந்த வாரமாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரத்திற்கான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வாரம் பார்க்கும் பொழுது பணவரவு அதற்கேற்றபடி சில செலவுகளும் சமமாக இருந்து கொண்டே இருக்கும். எதையாவது செய்து எப்படியாவது சமாளித்து விடுவீர்கள். உடன்பிறப்புகளால் ஆதரவு உண்டாக்கும், ஆதாயம் ஏற்படும். திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கு எதிலும் சற்று கவனம் தேவை, பொறுமை அவசியம். இருக்கக்கூடிய வீட்டை மாற்றக்கூடிய முயற்சியில் இப்பொழுதைக்கு நீங்கள் ஈடுபடாதீர்கள். பிள்ளைகளினால் பெருமைகள் உண்டாகும். வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் சில சலுகைகள் கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் அதற்கான வேலைகளில் தாராளமாக ஈடுபடலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் வந்து சேரும். புதிய முதலீடுகள் இப்பொழுது வேண்டாம். கடன் கொடுப்பதையோ வாங்குவதையோ தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவிற்கு நிம்மதி தரும் வாரம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இந்த வாரம் மார்ச் 28 மற்றும் 30. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 2 மற்றும் 6.
சந்திராஷ்டமம் உடைய நாட்கள் 24ஆம் தேதி காலை முதல் 25, 26 மதியம் வரையிலுமே சந்திராஷ்டமம் இருக்கிறது. ஆக முக்கியமான விஷயங்களை தவிர்ப்பது அவசியம். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணு. ரிஷபராசி அன்பர்கள் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்வது நல்லது. உங்களுடைய ராசிக்கான பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது, வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயரிடும் பயில் பிறந்து கூடினேன் கூடியிலையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடியுயர்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். இந்த பாடலை ஸ்ரீ மகாவிஷ்ணுவை நினைத்து மனமுருகி பாராயணம் செய்பவர்களுக்கு காக்கும் கடவுள் திருமாலுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக சித்திக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. கடகராசி அன்பர்களை, இந்த வாரத்திற்கான பலன்களை அறியலாம். நவ கிரகங்களின் நல்லாசியும் எல்லாம் வல்ல இறைவன் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பேரருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். கடகராசி அன்பர்களை, இந்த வாரத்திற்கான பலன்கள் என்று பார்க்கும் பொழுது பணவரவு சீராக இருக்கும். தேவைக்கு ஏற்றாற்போல் பணம் கிடைக்கும். குடும்பத்தை நல்ல விதமாக கொண்டு செல்வீர்கள். முக்கியஸ்தர்களுடைய நல்ல ஆதரவு இருக்கும். இருந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களின் தன்மைகளை புரிந்து கொண்டு செய்தால் நல்லது. முக்கிய முடிவுகள் எடுப்பதாக இருந்தால் இந்த வாரம் பலமுறை யோசித்து எடுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் பாதிப்புகளை தவிர்க்கலாம். உற்றார் உறவினர்களிடத்தில் இருந்த மன கஷ்டங்கள், கிளேசங்கள் அகலும். மனதில் நிம்மதி பிறக்கும் வாரம். பழைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதை செய்தாலும் கவனித்து இருங்கள். இந்த வாரம் உங்களுடைய செயல்களில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அலுவலக வேலைகள் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். மற்றவர்களுடைய வேலைகளை நீங்களே செய்யக்கூடிய நிலையும் ஏற்படலாம். சக நபர்கள், சக ஊழியர்கள் உங்களுடைய வேலைகளை முடிக்க உதவியும் செய்வார்கள். இரண்டா பலன்களும் நீங்கள் பெற முடியும். வியாபார போக்கில் பார்க்கும் பொழுது விற்பனை மத்தியமமாகத்தான் இருக்கும். பெரிய அளவில் லாபம் என்று சொல்லிவிட முடியாது கடகராசி அன்பர்களே. இதனால் மனம் சஞ்சலம் இருக்கும். வருமானம் சரியான நேரத்திற்கு கிடைக்காத போது தேவைகளுக்கு என்ன செய்ய போகிறோம் என்கிற குழப்பம் ஒரு பக்கம் இருக்கும். இதனால் குழப்பவாதியாக இருப்பீர்கள். புதிய முடிவுகள் எதுவும் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக ஒவ்வொரு விஷயத்தினுடைய நிலையை பார்த்து பத்திரமாக செய்ய வேண்டும். பெண்களுக்கு பார்க்கும் பொழுது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவர்களுக்கு போதிய அளவுக்கு பணம் கிடைக்கிறதுனால பெரிய அளவு சிரமங்களோ பிரச்சனைகளோ இருக்காது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வழக்கமான நிலைதான். புதுமையான விஷயங்களை எதிர்பார்க்க முடியாது. எப்பொழுதும் என்ன கிடைக்குமோ அதுதான் உங்களுக்கு. இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் 25 மற்றும் 30 அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5 மற்றும் 9. சந்திராஷ்டமம் உடைய நாட்கள் புதன்கிழமை தினம் 26ஆம் தேதி மதியம் முதல் 27, 28 மாலை வரை சந்திராஷ்டமம் நீடிப்பதால் சில வேலைகளில் சிக்கலாகத்தான் இருக்கும். பார்த்து பொறுமையாக பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை, அம்பாள் வழிபாடு நல்லது. சந்திர பகவானுக்குண்டான அதி தேவதையே ஸ்ரீ அம்மன் தான். ஆக அம்பாள் வழிபாடு மறவாமல் செய்து வந்தால் ஓரளவிற்கு பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வெளிவர முடியும். பரிகாரம்: தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி இந்த பாடலை 27 முறை நீங்கள் பாராயணம் செய்ய வேண்டும். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே என்று நீங்கள் அம்பிகையை நினைத்து அன்னை ஸ்ரீ அபிராமி தேவியை நினைத்து பாராயணம் செய்தால் சகல சம்பத்துகள் கிடைக்கும். அம்பிகையினுடைய அனுகிரகம் இந்த வாரம் கிடைக்கும். சகல நன்மைகள் கிடைக்க இந்த வாரம் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம். சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை அறியலாம். நவ கிரகங்களின் நல்லாசியும் எல்லாம் வல்ல இறைவன் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பேரருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்திற்கு பண குறைவு எதுவும் இருக்காது. செலவுகளும் குறைவாகத்தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பண வரவுக்கு இடம் உண்டு. தேவையை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு வரன் தேடக்கூடிய முயற்சிகள் ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தம்பதிகளுக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உடனே சரியாகிவிடும். பிள்ளைகள் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அலுவலக வேலைகளில் இதுவரை இருந்த பணி நெருக்கடி இப்போது சற்று குறையலாம். இதனால் மனதில் உற்சாகம் இருக்கும். புதிதாக வேலைக்கு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும். வியாபாரம் இந்த வாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கடையை வேறு இடத்திற்கு மாற்ற நினைத்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த வாரம் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு இணக்கமான சூழ்நிலைகள் இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் சாதகமான நிலையே உண்டாகும். இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 25 மற்றும் 27. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 4 மற்றும் 7. அதிர்ஷ்டகரமான அமைப்போடு நீங்கள் இருக்க இறை வழிபாடு மிக மிக நல்லது. சந்திராஷ்டமமுடைய நாட்கள் மார்ச் 28ஆம் தேதி மாலை, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை முதல் 29, 30 சனி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையில் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இறை வழிபாடு செய்யுங்கள், தெய்வத்தை வணங்குங்கள், நம்புங்கள். நிச்சயம் ஒரு நல்ல வழி கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விநாயக பெருமானை வழிபடுவது நல்லது. பரிகாரம்: தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்வது விசேஷம். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்துவிடும். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே என்று வழிபட்டால் நல்லது. இந்த வாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு சகல நன்மைகள் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்திற்கான பலன்களை அறியலாம். நவ கிரகங்களின் நல்லாசியும் எல்லாம் வல்ல இறைவன் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பேரருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வாரம் கன்னிராசி அன்பர்களுக்கு பார்க்கும் பொழுது பணவரவு திருப்திகரமாக இருக்கும் வாரம். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். தம்பதியர்களுக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையே காணப்படும். மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்திருந்தால் இந்த வாரம் திரும்ப கிடைக்கும். வேலைகளில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சிலருக்கு இடமாறுதல் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். நல்ல லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். கடையை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் கிடைப்பதால் சந்தோஷம் உண்டாகும். இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 25 மற்றும் 29. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 1 மற்றும் 4. சந்திராஷ்டமம் உடைய நாள் மார்ச் 30 மாலை முதல். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சரஸ்வதி தேவியை வழிபடுங்கள். பரிகாரம் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்வது விசேஷம். படிக நிறமும் பவள செவ்வாயும் கடி கமழ் பூந்தாமரை போர் கையும் துடி இடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி என்று ஸ்ரீ சரஸ்வதி தேவியினுடைய இந்த பாடல்களை மாணவ மாணவிகள், கல்வித்துறைகளில் பணிபுரிபவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் பலருமே ஸ்ரீ சரஸ்வதி தேவியினுடைய அனுகிரகம் வேண்டி வழிபட்டால் வாக் சித்தி உண்டாகும். இந்த வாரம் திருப்திகரமான சிறந்த வாரமாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம். துலாம் ராசி அன்பர்களை, இந்த வாரத்திற்கான பலன்களை அறியலாம். நவகிரகங்களின் நல்லாசியும் எல்லாம் வல்ல இறைவன் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பேரருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். துலாம் ராசி அன்பர்களை, இந்த வாரம் பண வசதி நல்ல விதமாக இருக்கும்.
அதற்கேற்றபடி செலவுகள் உண்டாகும். இருந்தாலும் அவசியமான தேவைகளுக்காக மட்டுமே செலவு செய்வீர்கள். வீட்டில் மகிழ்ச்சிகரமான நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளை அல்லது பெண்ணினுடைய திருமண விஷயத்தில் இந்த வாரம் ஈடுபட வேண்டாம். வாரத்தினுடைய பிற்பகுதியில் கணவன் மனைவிக்கிடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்படும். வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிப்பதால் உடல் அசதியும் மனதில் சோர்வும் உண்டாகும். ஆனாலும் சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு சோர்ந்த மனதுக்கு ஆறுதலாக கூட அமையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக உண்டாகும். கடையை விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பார்க்கும்பொழுது பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை என்பதால் மகிழ்ச்சியான சூழ்நிலையே இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்று பார்க்கும் பொழுது மார்ச் 25 மற்றும் 30. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5 மற்றும் 7. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுங்கள். பரிகாரம்: தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்வது விசேஷம். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரிலின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் கலைக்கண் அம்மா அரங்கமா நகருளானே என்று ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபட அனைத்து விதமான நன்மைகள் வந்து சேரும். ஓம் நமோ நாராயணா எனும் நாமத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு காக்கும் கடவுள் திருமாலுடைய அனுகிரகம் சித்திக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த வாரம் திருப்திகரமான வாரமாக அமைந்திட பிரார்த்திக்கிறோம். வேலும் மயிலும் துணை. விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கான இன்றைய நாள் பலன்களை அறியலாம். நவ கிரகங்களின் நல்லாசியும் எல்லாம் வல்ல இறைவன் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பேரருள் இந்த வாரம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வாரம் விருச்சகராசி அன்பர்களுக்கு பணவரவு என்பது ஓரளவிற்கே இருக்கும். இதனால் செலவுகளில் திட்டமிடுவது என்பது மிக மிக நல்லது. ஒரு சிலருக்கு குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது, பிரார்த்தனைகள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உறவின் மூலமாக குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாவதில் இழுபறி இருக்கும். தந்தையிடம் வாழ்க்கை துணை வழியில் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வேலைகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். சிலருக்கு வேலையின் போது காரணமாக வெளியூர் பயணமும் இதனால் நல்ல ஆதாயமும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதிகாரிகள் அனுசரணையாக இருக்கக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை ஓரளவுக்கு நடைபெறுவதோடு எதிர்பார்த்த லாபத்தை விட சற்று குறைவாகவே இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருவதாக அமையும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிச்சுமை குறைவாக இருக்கும் என்பதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் 27.
அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 4 மற்றும் 6. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபடுங்கள். பரிகாரம் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்வது விசேஷம். விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. தனுசு ராசி அன்பர்களை, இந்த வாரத்திற்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நவ கிரகங்களின் நல்லாசியும் எல்லாம் வல்ல இறைவன் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பேரருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த வாரத்தை தொடங்குங்கள் தனுசு ராசி அன்பர்களே. பணவரவு பற்றி பார்க்கும் பொழுது மத்தியமமாகத்தான் இருக்கும். உடலில் அவ்வப்போது சிறு சிறு உபாதைகள் ஏற்படும். ஆரோக்கிய குறைபாடுகள் உண்டாகலாம். இதன் காரணமாக மருத்துவ செலவுகள் ஏற்படும். வீட்டில் நீங்கள் எப்பொழுதும் இறை நாமத்தை பிரார்த்தனை செய்வது, பாராயணம் செய்வது விசேஷம். குடும்பத்தில் சற்று நிம்மதி இல்லாத நிலைகள் இருக்கும். வழக்குகள் பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமான நிலையே உண்டாகும். சகோதரர்கள் வகையில் அனுகூலம் இருக்காது. அலுவலகத்தில் உங்கள் வேலைகளை சிறப்பாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுதல்களை பெறுவீர்கள். ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சக பணியாளர்கள் உங்களிடம் மரியாதையாக இருப்பார்கள். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதோடு லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவது இந்த இரண்டையும் நீங்கள் இந்த வாரம் தவிர்க்க வேண்டும் தனுசு ராசி அன்பர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவிற்கு மன நிறைவு தரும் வாரம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் இந்த வாரம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் 28 மற்றும் 30. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3 மற்றும் 9. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். பரிகாரம் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி இந்த பாடலை நீங்கள் 27 முறை பாராயணம் செய்வது விசேஷம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆறுயிர் காக்க ஏக்கி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலான் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் என்று ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபட சகல சௌபாகியங்கள் சித்திக்கும். ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமக என்று வழிபடுங்கள். இந்த வாரம் திருப்தி நிறைந்த வாரமாக அமையும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய வாரம். பணவரவு என்பது தேவைக்கு தகுந்தாற் போல் வரும். அந்த வரக்கூடிய பணத்தை வைத்தே சிக்கனமாக இருந்தீர்களே ஆனால் நிச்சயம் உங்களால் எல்லா செலவுகளையும் கவனித்துக் கொள்ள முடியும். சொத்து சம்பந்தமான வகையில் சகோதரர்களோடு ஏற்பட்ட பிரச்சனை சுமூகமாக முடிவுக்கு வரும்.
சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு உண்டு. வீடு மாற்றக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் இந்த வாரம் மேற்கொள்ளலாம். அலுவலக வேலைகளில் இருப்பவர்கள் கவனமாக இருங்கள். சலுகைகள் கிடைப்பதில் சற்று தாமதங்கள் இருக்கும். இருந்தாலும் அவை தேவைக்கு ஏற்றாற்போல் கிடைத்துவிடும். கவலை வேண்டாம். மூத்த அதிகாரிகளிடத்தில் பேசும்பொழுது கவனமாக இருங்கள். வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிப்பதில் பணியாளர்கள் உற்சாகமாக இருக்கக்கூடும். புதியதொரு முயற்சிகளுக்கு பங்குதாரர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணவரவில் இழுபறி இருப்பதால் குடும்ப நிர்வாகத்தில் பெண்கள் சற்று சிரமப்பட வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் பணிகளில் இறுக்கமான சூழ்நிலையே இருக்கும். அதிர்ஷ்டகரமான நாட்கள் 25 மற்றும் 28. அதிர்ஷ்டகரமான எண்கள் என்று பார்க்கும் பொழுது 2 மற்றும் 7. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணர். பெருமாள் வழிபாடு மிக நல்லது இந்த வாரம். அதிலும் பரிகாரங்கள் என்று பார்க்கும் பொழுது தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்வது விசேஷம். விண் கடந்த சோதியாய் விளங்கு ஞான மூர்த்தியாய் பண் கடந்த தேசமேவு பாவநாசநாதனே. விண் கடந்த சோதியாய் விளங்கு ஞான மூர்த்தியாய் பண் கடந்த தேசமேவு பாவநாசநாதனே. என் கடந்த யோகி நோடிரந்து சென்று மாணியாய் மண் கடந்த வண்ணம் நின்னை யார் மதிக்க வல்லரே என்று ஸ்ரீமன் நாராயணரை நினைத்து இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்வது விசேஷம். இந்த வாரம் சிறப்பு நிறைந்த வாரமாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கான இன்றைய நாள் பலன்களை அறியலாம். நவ கிரகங்களின் நல்லாசியும் எல்லாம் வல்ல இறைவன் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பேரருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வருமானம் என்பது திருப்திகரமாகவே இருக்கும். செலவுகள் குறைவாகும். தம்பதியர்களுக்கிடையே அந்யுன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இந்த வாரம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் சக நபர்களுடைய வேலைகளில் உதவியும் செய்வார்கள். மற்றவர்கள் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கொடுப்பார்கள். மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வையோ இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்திலும் சரி, விற்பனைகள் இருந்தாலும் கூட அதற்கேற்றபடி லாபம் என்பது மந்தமாகத்தான் இருக்கும். எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது விசேஷம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு போதிய அளவு பண வசதி இருப்பதால் மன நிறைவு இருக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள் உங்களுடைய வேலைகளில் எச்சரிக்கையாக இருப்பதோடு சக பணியாளர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 27 மற்றும் 29. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 1 மற்றும் 7. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கையம்மனை வழிபடுங்கள். பரிகாரம் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்வது நல்லது.
நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதி நச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே என்று இந்த பாடலை கும்பராசி அன்பர்கள் பாராயணம் செய்து வந்தால் சகல பிரச்சனைகள் தீரும், எதிரிகள் தொல்லைகள் அடங்கும், மன கிளேசங்கள் தீரும். இந்த வாரம் திருப்தி நிறைந்த ஆனந்தம் நிறைந்த வாரமாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. மீனராசி அன்பர்கள் இந்த வாரத்திற்கான பலன்களை அறியலாம். நவ கிரகங்களின் நல்லாசையும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். மீனராசி அன்பர்கள் இந்த வாரம் பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்பதால் நிம்மதியாக இருப்பீர்கள். தம்பதியர்களுக்கிடையே புரிதல் இருக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலனில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையினால் உடனுக்குடன் சரியாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலையே இருக்கும். வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்திற்கு மாற நினைப்பார்கள். அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். சாதகமாக முடியும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். லாபமும் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே அமையும். இதனால் மனதில் சஞ்சலம் உண்டாகும். பணம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ இந்த வாரம் தவிர்த்து விடுங்கள். கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானமும் திருப்திகரமாகவே அமையும். சக கலைஞர்களை அனுசரித்து செல்வது நல்லது. மாணவ மாணவியருக்கு படிப்பில் ஆர்வங்கள் உண்டாகும். பாடங்களை நன்றாக புரிந்து கொண்டு படிப்பீர்கள். ஆசிரியர்களுடைய பாராட்டுகள் உங்களை உற்சாகப்படுத்தும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மன நிம்மதி தரும் வாரம். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் 28 மற்றும் 30. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 4 மற்றும் 7. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பெருமாள். பரிகாரம் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்வது நன்மையை தரும். பாராருல கும்பணி மால்வரையும் கடலும் சுட ருமிவையுண்டும் என காராதென நின்றவ நெம் பெருமான் அலை நீருள குக்கரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கரையன் பிறரில்லை நுனக்கென மெல்லியே நான் நீரார் பேரான் நெடுமாலவனும் கிடம் மாலை யாவது நீர்மலையே என்று பாராயணம் செய்யுங்கள். ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகம் சித்திக்கும். இந்த வாரம் ஏற்றங்கள் நிறைந்த வாரமாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாக பிரத்யேக நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். NARPAVI NARPAVI NARPAVI.